கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். சங்கீதம் 1ஆம் அதிகாரம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லப்பட்டுகிறது.
ஆஃப் மைக் ஆஃப்.
நம்ம என்ன செய்யக்கூடாது என்று முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வசனத்தில் நாம் என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் தவறான வழிகளில் மற்றவங்க கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்கறதுக்கு முன்னாடி கர்த்தர்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கணும். மற்றவங்கிட்ட போய் கேட்டால் நம்ம தவறான ஆலோசனையில தான் நடத்துவாங்க. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், துன்மார்க்கருடைய ஆலோசனை அவர்களுடைய வழியில் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். பாவிகளுடைய வழி என்னன்னா, ஒரு சிலவங்க பாவமான காரியங்கள் குடிக்கிறது, அந்த இடத்துல நின்றா நான் சிகரெட் பிடிக்கிற இடத்துல இருக்கும்போது, இல்லை அந்த பெண்கள்லாம் அந்த தாய்பாஸு அந்த காரியங்கள்லாம் நடக்கும்போது அந்த இடத்துல இருந்தால் நம்மளும் அந்த பாவத்தை செய்யக்கூடிய உணர்வு வரும். அதனால தான் ஆண்டவர் அவங்களுடைய வழியில கூட நீங்கள் என்ன பண்ணாதீங்க, நின்று வேடிக்கை கூட பார்க்காதீங்க அப்படி சொல்லுகிறார். அதே போல் அடுத்த காரியத்திலிருந்து பரியாசக்காரர். இப்போ கேலி கிண்டலுமா ஒருத்தவங்களை பரியாசம் பண்ணும்போது அந்த இடத்துலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது. உட்காந்தா என்ன பண்ணுவாங்க, நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம், ஆனால் நம்ம மேலே இவங்களும் சேர்ந்து தான் நம்மளை பரியாசம் பண்ணாங்கன்னு மற்றவங்க மத்தியில் நம்மளுக்கு என்ன கசப்பு உண்டாகும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், துன்மார்க்குடைய ஆலோசனையில் நீங்கள் நடக்காதீங்க, பாவியுடைய வழியில் நிற்காதீங்க, பரியாசக்கார உட்காரத்துல உட்காராதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், கர்த்தருடைய வேதத்தில் நீங்கள் பிரியமாக இருங்க. இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கிறது. நம்ம கர்த்தருடைய வேதத்தை, கர்த்தருடைய சமூகத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாஞ்சிக்கிறோமோ, அதை எவ்வளோக்கு எவ்வளோ தேடுறோமோ அதுதான் நமக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டுகிறது. அப்படி நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் எவ்விதமாய் நம்மளை ஆசீர்வதிக்கிறார் என்றால், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, எப்படி தண்ணி இருக்கிற இடத்துல மரங்கள் நல்லா செழிப்பாக வளருதோ அதே போல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது, கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பச்சை பசையான ஒரு வறட்சி இல்லாத ஒரு வாழ்க்கையை, கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தருகிறார். அதே போல் கனி கொடுக்கிற வாழ்க்கை, கனி சுவை, கனி எப்படின்னா தன் காலத்தில் தன் கனியை தரும். ஒவ்வொரு மரத்துக்குன்னு இப்போ மாம்பழ சீசன்னா மாம்பழ சீசனில் தான் மாம்பழம் வரும். மற்ற டைம்லாம் மாம்பழம் எதிர்பார்க்க முடியாது. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையும் தன் காலத்தை அந்த மரம் எப்போ கனி கொடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கர்த்தர் நம்மளை கனி கொடுக்கிற மரமாய் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அதே போல இலை உதிராதிருக்கிற மரம், எப்படி ஒரு இலை கூட உதிர, நம்ம மரத்தெல்லாம் பார்த்தா ஒரு சில இலைலாம் காஞ்சி போய் கீழே விழுந்திருக்கும். ஆனால் நம்முடைய ஆண்டுடைய வேதத்தில் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இலையுதிராதிருக்கிற மரம், குறைவே இல்லாத வாழ்க்கை, கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை, அந்த அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம செய்கிற காரியம்லாம் வாய்க்க மாட்டேங்குது. எது எடுத்தாலும் நஷ்டம், எது எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் எது செஞ்சாலும் கண்ணீர், எது செஞ்சாலும் நஷ்டம் வருது, நம்ம கவலைப்படுறோம். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கர்த்தருடைய வேதத்தை, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம படிக்க தெரியலனா கூட அதிகமாக கேட்டு அதன்படி நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம செய்கிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய், வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவங்க எப்படி ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாரு. அடுத்து நாலாவது வசனத்துல கர்த்தருடைய வேதத்துல படி நடக்காம துர்மார்க்கமா நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, காற்று பறக்கடிக்கிற, எப்படி ஒரு தூசி கையில இருந்தா ஊதி விட்டா பறந்து போகுமோ அதே போல கர்த்தருக்கு பிரியம் இல்லாம யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை மாறி போயிடும்னு வேதத்துல சொல்லுகிறது. அதனால கர்த்தர் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதே போல கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். யாரை அறிந்திருக்கிறார்னா நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நம்ம உண்மையா உத்தமமா கர்த்தரை தேடணும்னா கர்த்தர் நம்முடைய வழியை அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென்.